ராமனோட புத்திசாலித்தனம் நாடு முழுக்க பரவுச்சு. அதை கேள்விப்பட்ட சக்கரவர்த்தி பாபர் ராமனை பார்க்க ஆசைப்பட்டாரு. ராமனை தன் நாட்டுக்கு அனுப்பும்படி கிருஷ்ணதேவராயருக்கு ஒரு கடிதம் எழுதினாரு. மகாராஜா இந்த செய்தியை படிச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு.
ராமா, உன்னை பாபர் சக்கரவர்த்தி பார்க்கணுமா? அவர்கிட்ட இருந்து ஒரு பை பொற்காசாவது நீ பரிசா கொண்டு வரணும். சீக்கிரம் புறப்படு.
கண்டிப்பா மகாராஜா, நம்ம விஜயநகரத்துக்கு நல்ல பெருமை சேர்த்துட்டு வரேன்.
பாபர் தன் மந்திரிங்க கிட்ட ராமன் வரும்போது சிரிக்கவே கூடாது, மீறினா தண்டனை கொடுப்பேன்னு சொல்லி இருந்தாரு. அதனால ராமன் பல வகை அவங்கள சிரிக்க வைக்க முயற்சி பண்ணியும் யாருமே சிரிக்கல. இத பார்த்து திகைச்சு போய் நின்னா ராமன்.
அடக்கடவுளே, இந்த மந்திரிங்க எல்லாம் ஏன் இப்படி உயிரில்லாத பொம்மை மாதிரி இருக்காங்க? நமக்கு பரிசு கிடைக்காம போயிடுமோ? நம்ம ராஜா வேற பரிசு இல்லாம வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. ம், ஒரு நல்ல வழி யோசிக்கணும்.
அடுத்த நாள் பாபர் தன் தோட்டத்து பக்கமா போயிட்டு இருந்தார். அப்போ ஒரு கிழவன் குழி தோண்டிட்டு இருக்கிறத பார்த்தாரு.
வணக்கம் பெரியவரே, இந்த வயசான காலத்துல ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறீங்க?
மகாராஜா, நான் இந்த மாமரக்கண்ண நடப்போறேன்.
முட்டாளா இருக்கீங்களே. இந்த கண்ணு வளர்ந்து பழம் தரும் போது நீங்க உயிரோடவே இருக்க மாட்டீங்களே.
சரியா சொன்னீங்க மகாராஜா. நம் முன்னோர்கள் மரம் நட்டதாலதான் நாம அந்த பழங்களை சாப்பிடுறோம். இப்போ நான் கண்ணு நட்டா என்னோட பசங்களும் பேரங்களும் பழம் சாப்பிடுவாங்க.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. இந்தாங்க ஒரு பை நிறைய பொற்காசு.
ரொம்ப நன்றி மகாராஜா. பொதுவா மரம் நட்டுட்டு பழத்துக்காக ரொம்ப நாள் காத்துக்கிட்டு இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா எனக்கு கண்ணு நட்ட அன்னிக்கே பழம் பொற்காசு மூலமா கிடைச்சிடுச்சு.
அட, பிரமாதமா பேசுறீங்களே. இந்தாங்க இன்னொரு பை நிறைய பொற்காசு.
மரம் நடுறவனுக்கு பழம் வந்த பிறகுதான் ஒரே ஒரு முறை பரிசு கிடைக்குது. ஆனா எனக்கு மரம் நட்ட அன்னிக்கே ரெண்டு முறை பரிசு கிடைச்சிருச்சு.
ரொம்ப புத்திசாலியா இருக்கீங்களே. உங்களுக்கு இன்னொரு பை நிறைய பொற்காசு தரேன், வாங்கிக்கங்க.
ராமன் தான் போட்டிருந்த வேஷத்தை கலைச்சான்.
ஆ ராமன், இவ்வளவு நேரம் நீயா வேஷம் போட்டிருந்த?
ஆமா சக்கரவர்த்தி, எங்க ராஜா ஒரு பை பொற்காசாவது ஜெயிச்சுட்டு வரணும்னு சொன்னாரு. ஆனா இப்போ என்கிட்ட மூணு பை இருக்கு.
ராமனோட திறமைய பாராட்டி பாபர் சக்கரவர்த்தி நிறைய பரிசுகள் கொடுத்தார்.